வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். உதகை வந்தடைந்த முதல்வர் ஸ்டாலினுக்கு திமுகவினர் வரவேற்பு. தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் மாவட்டங்கள் தோறும் கள ஆய்வு மேற்கொண்டு அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறார். அதன் அடிப்படையில் இன்று நீலகிரி மாவட்டத்திற்கு வருகை தந்துள்ளார். நீலகிரி மாவட்டத்திற்கு மேட்டுப்பாளையத்திலிருந்து கோத்தகிரிக்கு வழியே சாலை மார்க்கமாக வருகை புரிந்தவர் கோத்தகிரி பகுதியில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் திமுகவினர் சார்பில் டானிங்டன் ஜான்சன் ஸ்கொயரில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த சுமார் ஒன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட திமுக கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் என்று மிக சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அங்கு அவர் வாகனத்தில் இருந்து இறங்கி பொதுமக்களிடம் கைகுலுக்கி மகிழ்வுடன் கலந்துரையாடினார். ஆர்வத்துடன் கூடியிருந்த பள்ளி குழந்தைகளிடம் உற்சாகமாக கைகுலுக்கினார். இதனால் பள்ளி குழந்தைகள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர். கட்டபெட்டு பகுதியில் குன்னூர் நகர கழகம் நகர செயலாளர் எம் ராமசாமி, நகரமன்ற துணைத் தலைவரும் விளையாட்டு மேம்பாட்டு அணி துணைச் செயலாளருமான வாசிம் ராஜா தலைமையில் உற்சாக வரவேற்பளித்தனர். இதில் இளைஞரணி பத்மநாபன் உள்ளிட்டோர் சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். தொடர்ந்து உதகை சென்ற அவர் த இந்து நாளிதழின் ஆசிரியர் என் ராம் அவர்களின் இல்லத்தில் தேநீர் விருந்தில் கலந்து கொண்டார். தொடர்ந்து ஜெம்பார்க் நட்சத்திர ஹோட்டலில் திமுக கட்சியின் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். நாளை உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் புதிய மருத்துவ சேவைகளை தொடங்கி வைக்க உள்ளார். அதனைத் தொடர்ந்து உதகை அரசு கலைக்கல்லூரி மைதானத்தில் அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்க உள்ளார். அதில் ஆயிரத்தி எழுநூற்றி மூன்று முடிவுற்ற திட்டப்பணிகளை நானூற்றி தொன்னூற்றி ஐந்து புள்ளி ஐம்பத்தி ஓரு கோடி மதிப்பீட்டில் திறந்து வைக்க உள்ளார். மேலும் நூற்றி முப்பது புள்ளி முப்பத்தி ஐந்து கோடி மதிப்பீட்டில் ஐம்பத்தி ஆறு புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி நூற்றி இரண்டு புள்ளி பதினேழு கோடி மதிப்பீட்டில் பதினைந்து ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி நான்கு பயனாளர்களுக்கு அரசின் நலத்திட்ட உதவிகளை வழங்க உள்ளார். இந்த நிலையில் நீலகிரி மாவட்டத்திற்கு வருகை தந்த முதல்வருக்கு சிறப்பான வரவேற்பினை அக்கட்சியினர் அளித்தனர். மேலும் சாலை எங்கிலும் திமுக கொடி பிரம்மாண்ட நுழைவு வாயில் அமைத்து வரவேற்றனர். முதல்வரின் வருகையை முன்னிட்டு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட காவல்துறையினர் மூன்றடுக்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.